மாவு, இன்னும் என்ன புட்டு மாவு, சோள மாவு, கம்பு மாவு, இன்னும் ஏதோ ஒரு பேர் சூட்டிட்டு போ. ஏற்றுக்கொள்ளுங்கள் அக்கா. ஏற்றுக்கொள்கிறேன். மகேஸ்வரி செல்லக்குட்டி, நீ என்னைய வந்து பூசணிக்கா அப்படின்னு கூப்பிட்டா கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். பரங்கிக்கா சொல்லு, என்ன பேர் வேணாலும் சொல்லு. உன் வாயால் சொல்லும்போது அப்படியே தேன் வந்து காதில் பாய்கிறது. பாண்டியம்மா மீன் மீனே பாண்டி மீன். நான் பாண்டி மீன் விற்கிறேன், அதனால் என் பேர் பாண்டியம்மா. அக்கா தலைவலிக்கு நான் போகவா? போகவான்னு சொல்லாத, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, பாய். தலைவலின்னா என்ன பார்க்குறோம் ராஜிமா, பார்க்கத்தானே வந்திருக்கோம். உங்கள் முகத்தை காட்டுங்கள், கண்டிப்பாக பார்க்கிறோம் ராஜிமா. இப்போது இந்த நிமிஷம் இந்த லைவ் உங்கள் முகத்தை காட்டுங்க. உங்கள் திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க. உங்கள் ஆனால் தலையில காட்டுவேன், தலையில துணி கட்டி தான் காட்டுவேனே தவிர தலையில கட்டாம காட்ட மாட்டேன். எனக்கு தான் தெரியும், கட்டாம காட்டுனா நீங்களாம் பயந்து ஓடிப்பீங்க. என்ன பண்ணுது பையன் வந்து படுத்துச்சு. இப்போ என்ன அதுக்கு விச பறிச்ச, எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த நிமிஷம் லைவ் உங்க முகத்தை காட்டுங்க. ஐயோ வேணாம் சாமி, போமா. எதுக்கு எல்லாம் காட்டிட்டு ஐயம்மே பேயி அப்படின்னு ஒன்று சொல்லும். அப்புறம் ஒருத்தங்க பார்க்கலாம் மகேஸ்வரி அக்கா, ஒரு வாரமாக தலைவலி. அப்படியா? எனக்கும் தான்ப்பா, என்ன செய்யறது. அழகுராஜா தம்பி, தலைவலி அப்பப்போ வந்ததென்றால் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. ஆமாம், என்ன பண்ணுற அழகுராஜா தம்பி, ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க தம்பி. தலைவலி அழகமாக வரக்கூடாது. ஐயோ அம்மா பேய் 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 பேய். தலையில் துணி கட்டாமல் நான் என் முகத்தை காட்டவே மாட்டேன். வச்சிட்றேன், பாருங்க, நல்லா பாருங்க, முகத்தை பாருங்க, நல்லா ஒரு முகமா இருமுகமா காட்டுங்க. ஹாய் மகேஸ்வரி, ஹாய் அழகரு, ஹாய் ஹுசைன் தம்பி, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன யார் இருக்காங்க? என்ன ஏதோ நம்ம அத்தாடி, யாரோ கமெண்ட் போட்டிருக்காங்க. கமெண்ட் படிக்க தெரியல. நான் நீ சொன்னதுக்காக நான் வந்து முகத்தை காமிச்சேன், பயப்படாதீங்க அக்கா. போயிட்டு வரேன். போயிட்டு வாடா, போயிட்டு வாடா. பார்க்கலாம் மகேஸ்வரி அக்கா. ஒரு வாரமாக தலைவலி. அப்புறம் சிஸ்டர் போயிட்டு வரவா இல்லை போகாமல் வரவா? போயிட்டு வரவா இல்லை போகாமல் வரவா சொல்லுங்கள். அக்கா அழகா இருக்கீங்க. ஐயோ, யார் நிலாவா? என்னடா நீ வேற. அழகாக தான் இருக்கிறாங்க நிலா சிஸ்டர். ஆனால் முகத்தை தான் காட்ட மாட்டுறாங்க சிஸ்டர். நான் நிலா சிஸ்டர் தான் இருக்கிறோம், முகத்தை காட்டுங்க. அதே காமிச்சல்ல, இப்போ தானே காமிச்சேன். நிலா சிஸ்டர் பார்த்துட்டாங்க, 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 பார்த்துட்டாங்க. ஆஹா, என்னடா இதான் என் முகம். நான் தான் உட்காந்துருக்கேன், நான் தான் ரீல்ஸ் போடுறேன், நான் தான் பேசுகிறேன். இனிமேல் தான் டிஃபன் பண்ண. மணி என்ன? 8:10 ஆச்சு. சப்பா, தலை வலிக்குது. இவனுக்கு என்ன? சிரிக்கிறாங்க நிலா. 2-3 கமெண்ட் போகுது. நான் க்ளோஸ்அப்பில் என் முகத்தை காமிச்சு நான் வந்து கமெண்ட் படித்தேன்னு வச்சுருக்கேன். என் முகத்தை என்னால் பார்க்க முடியாது. பாய், வணக்கம்.